இப்போ வந்து நம்ம வந்து வீட்டிலேயே வந்து semiya ice ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து Watermelon வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம ஐஸ் இதில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்து இது வந்து டம்ளர்லேயே செஞ்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து நம்ம வந்து வெளியில் வாங்குற ஐஸ் மாதிரியே தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து தர்பூசணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே இருக்கிற தர்பூசணி வந்து நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஜார் வழியாக நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இடையில வந்து நம்ம வந்து கொஞ்சம் சேமியா வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேமியா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ செய்கிறது வந்து சேமியா ஐஸுங்கனால இது கொஞ்சம் இடையில வந்து சேமியாவை வேக வச்சு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இப்போ வந்து நம்ம வந்து தர்பூசணி வந்து நம்ம அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஏற்கனவே அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சுகர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கணும். நான் அதை காட்டாமல் விட்டுட்டேன். ஒரு மூடி லெமன் இதில் புழிஞ்சுக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சதை வந்து நம்ம வடிச்சுக்கணும். ஏன்னா இதில் விதை இருக்கும். அதுக்காக நம்ம ஓரளவுக்கு நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஜூஸ் வந்து Watermelon ஜூஸ் வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த கலரும் சேர்க்க தேவையில்லை. இதே வந்து நம்மளுக்கு நல்லா கலராக நம்ம வந்து இருக்குது. இப்போ வந்து சேமியாவும் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு. அது வந்து தண்ணியை வந்து வடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் பச்சை தண்ணியை விட்டு நம்ம கொஞ்சம் வடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் சேமியாவை. அதை வந்து நம்ம இந்த ஜூஸில் நம்ம கலந்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து chocolate ice cream, kulfi ice cream இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் செய்ய விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எல்லா ஐஸ்கிரீம் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த சேமியா வந்து நம்ம எல்லா டம்ளர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துட்டு இப்போ இந்த ஜூஸ் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுலேயும் கூட ஊற்றி நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் டம்ளரில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மேலே ஒரு கவர் போட்டு அந்த கவருக்கு வந்து கரெக்டாக அந்த ஐஸ் ஸ்டிக் வைக்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஓட்டை போட்டு நம்ம வந்து ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ஐஸ் ஸ்டிக் வந்து நம்ம உள்ளே அப்படியே சரி வச்சுக்கலாம். இந்த கவர் எதுக்குன்னா நம்ம வந்து இந்த உள்ளே வைக்கிற அந்த ஐஸ் குச்சி வந்து நம்மளுக்கு வந்து நழுவாமல் சாயாமல் இருக்கிறதுக்காக, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு 5-6 மணி நேரம் வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம நல்லா ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், நம்ம சூப்பராக நம்மளுக்கு ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. முன்னாடியே வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து ஐஸு போடுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு ஐஸு. நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லே வந்து எல்லா விதமான ரெசிபீஸும் இருக்குது. Thank you.